துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது தீராத கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கான வழிபாட்டு முறையை தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே பெரிய பெரிய பணமாக விரயமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பதிவு அப்படிங்கிறது கொடுத்துருக்குறோம். அதே போல் பணம் எந்த நேரத்தில் நம்ம கைகளுக்கு வரும், அது என்ன மாதிரியான பணமாக இருக்கும், அது எப்படி செலவாகுது, அதை எப்படி சேமிப்பு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு பதிவு நம்ம கொடுத்துருக்குறோம். அதே போல் எந்த நேரத்தில் செய்யக்கூடாத விஷயங்களை செஞ்சு அதன் மூலமாக கடனாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான பதிவையும் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். இந்த பதிவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்காக இருக்கும். இதை நீங்கள் செக் பண்ணி அந்த பதிவுகளை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய சூழ்நிலையை நீங்கள் மாற்றிக்கிறதுக்கான வழிபாட்டு முறைகளையும் கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படிங்கிறது தீராத கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கான வழிபாட்டு முறையை தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்கவிருக்கிறோம். மனுஷ வாழ்க்கையில் எந்த அளவுக்கு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது முக்கியமோ அதே போல் கடனற்ற வாழ்வு அப்படிங்கிறதும் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த கடன் அப்படிங்கிறத ஒரு சிலர் ரொம்பவே அவசியமான தேவைக்காக வாங்கியிருப்பாங்க. அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலை அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளுக்கு கடன் வாங்கியிருப்பாங்க, அல்லது ஒரு தவிர்க்க முடியாத மருத்துவ செலவாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகளுக்கு படிப்புக்காக வாங்கக்கூடிய ஒரு கடனாக இருக்கலாம். இந்த மாதிரி அத்தியாவசிய அவசியமான தேவைக்காக வாங்கக்கூடிய கடன்கள் அப்படிங்கிறது உண்டு. அதே போல் சிலர்லாம் ஆடம்பர தேவைக்காக கடன் வாங்கி அதிலிருந்து வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலையில கூட இன்றைக்கும் தவிச்சிட்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ இது மாதிரியான சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்கனவே ஏற்பட்டுருச்சு. அது அத்தியாவசியமோ அல்லது அனாவசியமாக வாங்கக்கூடிய ஒரு செலவாக இருந்தாலும் சரி, கடன் சுமை அப்படிங்கிறது எங்களுக்கு ஏற்பட்டுருச்சு, ஆனால் அதுலேருந்து வெளிவரவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கான வழிபாட்டு முறையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்கவிருக்கிறோம். அதை பொறுத்து கும்பகோணத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருச்சேறை அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய திருத்தலத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்கவிருக்கிறோம். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனுடைய பெயர் அப்படிங்கிறது சார பரமேஸ்வரர். அங்கே இருக்கக்கூடிய உடனுறை அம்பாளாக இருக்கக்கூடியது ஞானாம்பிகை அப்படிங்கிற ஒரு அம்பிகை. இந்த சார பரமேஸ்வரர் ஞானாம்பிகையினுடைய திருத்தலத்திலே தான் ரிண விமோசனர் அப்படிங்கிறவருக்கு தனி சன்னதி அப்படிங்கிறது உண்டு. இந்த ரிண விமோசனருடைய வழிபாட்டை ஒவ்வொரு திங்கட்கிழமை நாள்லையுமே தொடர்ந்து 10 திங்கட்கிழமை அன்னைக்கு செய்துட்டு வரவங்களுக்கு தீராத கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக ஏற்படும். 10 திங்கட்கிழமை தொடர்ந்து நம்ம இந்த வழிபாட்டு முறையை எடுத்துக்கிட்டு 11வது திங்கட்கிழமை அப்படிங்கிறதுல சூழ்நிலை இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து அபிஷேகம் அப்படிங்கிறத செய்து வழிபாடை முடிச்சுக்கலாம். அல்லது அபிஷேகம் எங்களால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறவங்களா இருந்தால் 11வது வாரம் அந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு அங்கேயே இருந்து வழிபாடு எடுத்துக்கிட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ தொடர்ந்து இந்த 11 திங்கட்கிழமை அப்படிங்கிறத ரிண விமோசனர் ஆலயத்தில் வழிபாடு எடுத்துக்கிட்டு வரும் பொழுது அந்த கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகளை இந்த வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு தேடித்தரும்னே சொல்லலாம்.
இப்போ இந்த ரிண விமோசனர் சன்னதி அப்படிங்கிறது இந்த ஆலயத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இது யார் பிரதிஷ்டை செய்தாங்க அப்படின்னா மார்க்கண்டேய மகரிஷியால் இந்த ரிண விமோசனர் அப்படிங்கிறது பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு இந்த ஆலயத்தில். இந்த வழிபாட்டு மூலமாக எப்படி நம்மளுடைய சூழ்நிலை மாறும் அப்படின்னா, எந்த கடவுளுமே நம்ம கைகளுக்கு வந்து பணத்தை வந்து டைரெக்டாக கொடுக்கறது கிடையாது. ஆனால் நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன மாதிரி அப்படின்னா, இப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க மூலமாக ஒரு உதவி கிடைக்கலாம், அல்லது நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய தொழிலில் பெரிய நஷ்டம் இருந்திருக்கலாம். அந்த நஷ்டம் அப்படிங்கிறதுல நிவர்த்தி ஆகி அதில் கடன் சுமையை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தொழில் வந்து டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது கூட நடக்கலாம். அப்போ வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல கூட ப்ரமோஷன் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது தொடர்ந்து இது மாதிரி 11 வாரங்கள் நீங்கள் இந்த வழிபாடு எடுத்துக்கும் பொழுது இந்த மாதிரி கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அனைத்தையுமே இந்த வழிபாடு அப்படிங்கிறது கட்டாயமாக நமக்கு கொடுக்கும்னே சொல்லலாம். ஓகே, இப்போ தீராத கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கான இந்த வழிபாட்டு முறையை நம்ம பார்த்தோம். எங்களுக்கு கடன் சுமையெல்லாம் இல்லைங்க, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, அல்லது வந்து நோய் நொடி இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, நாங்கள் இந்த வழிபாடை எடுத்துக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வழிபாட்டு முறையை எடுத்துக்கலாம். ஏன்னா தீராத பிறவி கடனை கூட தீர்த்து வைக்கக்கூடிய வழிபாட்டு முறை தான் இது. அப்போது கடன் இருக்கிறவங்க இந்த வழிபாடை எடுத்துக்கலாம். அதே போல் பிறவி பிணி அப்படிங்கிறத தீர்த்து பிறவி கடனை தீர்த்து இறைவனடி சேர்றது தான் எங்களுடைய எண்ணமாகவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த வழிபாட்டு முறையை 11 திங்கட்கிழமை அப்படிங்கிறத கட்டாயமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த பதிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களோடும் உற்றார் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகமும் தர்ம சிந்தனையுமே ஒருவருடைய வாழ்க்கை பாதையை கட்டாயமாக மாற்றும். நன்றி.